வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். siragadikka aasai serial இல் rohini அவங்களோட mama வா brown மணின்ற கதாபாத்திரத்தில் நியூ என்ட்ரியாக வந்து கலக்கிட்டு இருக்கிறவரை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவரோட உண்மையான பெயர் ஜெயமணி. இவர் சென்னையை சேர்ந்தவர் தான். இவர் சென்னையில் இருக்க இந்தியன் நேஷ்னல் ஸ்கூலில் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காரு. ஸ்கூல் படிக்கும்போதே நாடக மேடைகளில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்போவே பல பரிசுகளுமே இவர் பெற்றிருக்காரு. படிப்பு முடித்ததும் இவருக்கு கப்பலில் வேலை கிடச்சிருக்குது. கப்பலில் சில ஆண்டுகள் வேலை செஞ்சுட்டு இருந்த இவருக்கு நடிப்பு மேலே இருந்த ஆர்வம் கொஞ்சம் கூட குறையலை. இதனால் கப்பல் வேலையை விட்டுட்டு திரும்பவும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. முஸ்தஃபான்ற திரைப்படம் மூலமாக முதல் முறையாக இவர் சினிமாவில் அறிமுகமாகறாரு. அதுக்கப்புறம் 100க்கும் மேற்பட்ட படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காரு. அதே சமயத்தில் எழுத்தாளராகவும் உதவி இயக்குனராகவுமே இவர் வேலை செஞ்சுருக்காரு. இலக்கணம் இல்லா காதல்ன்ற திரைப்படத்தையுமே இவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஜெயமணி அவங்களோட முதல் serial மெட்டி ஒலி serial தான். இந்த சீரியலில் இவருக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் இவர் தொடர்ந்து நாம் சீரியலில் நடிக்கலாம் அப்படின்னு இவர் ஆசைப்பட்டிருக்காரு. இதை தொடர்ந்து தான் இவர் கல்யாண பரிசு, திருமதி செல்வம்னு நடிச்சிருக்காரு. இருந்தாலும் திருமதி செல்வம் இவரோட லைஃப்லேயே ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் சீரியல்னு சொல்லலாம். இந்த சீரியலில் poongavanam கதாபாத்திரம் இவரை மிகப்பெரிய அளவில் ரசிகர்களிடையே கொண்டு சென்றுச்சு. திருமதி செல்வம் சீரியலுக்கு அப்புறம் இவர் ரொம்ப நாள் கேப் எடுத்துக்கிட்டாரு. அதிகம் serial சினிமாக்கள் நடிக்காமல் இருந்தார். இப்போ தான் கடைசியாக சன் டிவியில் புது வசந்த் சீரியலில் நடிச்சிட்டு வராரு. இதே சமயத்தில் இப்போது siragadikka aasai சீரியல்லையும் brown மணின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராரு. தொடர்ந்து இவரோட சீரியல்கள், இவரோட காமெடிகள் சீரியலில் தொடர்ந்து வரணும்னு தமிழ் சார்பாக நாங்கள் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த brown Mani கதாபாத்திரம் எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க.